முகமது கோரி. டெல்லி. இந்தியாவின் நெற்றிப் பகுதியை வசீகரமாக அலங்கரிக்கும் இந்த மங்களப் பொட்டை அழிக்கப் பார்த்த வேற்று நாட்டவர்கள் தான் எத்தனை பேர். அதற்காக எத்தனை எத்தனை முயற்சிகள். உலக சரித்திரத்தில் எத்தனையோ நகரங்கள் சுவடில்லாமல் மடிந்து மண்ணுக்குள் புதைந்து போயிருக்கின்றன. ஆனால் டெல்லியின் கதை வேறு. எந்த சக்தியானா எந்த சக்தியாலும் இந்த நகரத்தை நிரந்தரமாக வீழ்த்த முடியவில்லை. வரலாற்று பக்கங்களிலிருந்து அகற்றவும் முடியவில்லை. மீண்டும் மீண்டும் ஃபீனிக்ஸ் பறவையாக உயிர் பெற்று சிலிர்த்தெழுந்து நின்றது டெல்லி. ஆனால் கம்பீரமான இந்த மாநகரம் வரலாற்று போக்கில் வாங்கிய கத்தி குத்துகளும் தாங்கிய சோதனைகளும் நம்மளை திகைக்க வைக்கின்றன. முதலில் பாபர் நிறுவிய மொகலாய சாம்ராஜ்யத்துக்குள் நாம் பஸ் ஏறி பயணம் செல்வதற்கு முன் ஒரு ஃப்ளாஷ்பேக். ராக்கெட்டில் ஏறி பின்னோக்கி வேகமாக பயணிப்போம். அந்த கால டெல்லியை பற்றி சற்று உணர்ச்சி பூர்வமாக புரிந்து கொள்ள இந்த வேக பயணம் உதவும். ஆகாயத்திலிருந்து ஒன்றும் திடுதிப்பென்று குதித்த நகரமல்ல டெல்லி. என்றோ முன்னாளில் டெல்லியும் ஒரு பொட்டல் காடாகத்தான் இருந்திருக்க வேண்டும். அப்போதைய வரலாற்று குறிப்புகள் இன்று ஏதும் இல்லை. மகாபாரதத்தில் டெல்லியை பற்றி வருகிறது. இந்திரபிரஸ்தா என்ற பெயரில் பாண்டவர்கள் யமுனை நதிக்கரையில் உருவாக்கிய ஊர் அது என்று. டெல்லி அருகே சில ஆண்டுகளுக்கு முன் தோண்டி எடுக்கப்பட்ட பொருட்கள் கிறிஸ்து பிறப்பதற்கு சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது என்று தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். பாண்டவர்கள் ஆட்சிக்கு பிறகு டெல்லியில் என்ன நடந்தது என்று தெரியவில்லை. கிமுவில் வந்த மெகஸ்தனிஸ், யுவான்சுவாங் போன்ற புகழ்பெற்ற நாட்டு வேற்று நாட்டு பயணிகள் கூட டெல்லியை பற்றி எதுவும் தாங்கள் எழுத்து விவரங்களில் குறிப்பிடவில்லை. முறையாக எழுதப்பட்ட வரலாற்றின்படி கிபி எழுநூற்றி முப்பத்தி ஆறில் டெல்லியை ஒரு ஊராக உருவாக்கியபடியாக உருவாக்கி உருப்படியாக உட்கார்ந்து ஆட்சி புரிந்தவர்கள் தோமர் என்று அழைக்கப்பட்ட ராஜபுத்திரர்கள்தான். அப்போது அந்த ஊருக்கு வைக்கப்பட்ட பெயர் தில்லிகா. ஆரம்பத்தில் தற்போதைய ஹரியானா பகுதியில் வாழ்ந்து வளர்ந்த இந்த ராஜபுத்திர வம்சத்தின் புகழ்பெற்ற மன்னன் ஆனங்பால். இன்று குதுப்மினார் உள்ள பகுதியில்தான் லால் கோட், சிவப்பு கோட்டை என்று வரலாற்றில் குறிப்பிடப்படும் பெரும் கோட்டையை ஆனங்பால் கட்டினான். அந்த கோட்டைக்குள் நுழைய ஒன்றுக்கும் மேற்பட்ட வாயில்கள் இருந்தன. பிரதான வாயிலில் இருபுறமும் கல்லில் செதுக்கப்பட்ட பெரிய சிங்க பொம்மைகள் காவல் புரிந்தன. பிரச்சனைகளுடன் வரும் மக்கள் மன்னனின் உதவியை நேரடியாக நாட வசதியாக வாயிலில் ஒரு பெரும் மணி ஒன்றும் அதில் ஒலி எழுப்ப நீண்ட கயிறும் இருந்தன. கோட்டைக்குள் மையத்தில் படமெடுக்கும் நாகப்பாம்பின் சிலையை பெரும் பீடமாக்கி இந்துக்களின் புராணப்படி பூமியை ஆதிசேஷன் தாங்குவதால் அதன் மேல் வானுயர்ந்த ஸ்தூபி ஒன்றையும் கட்டினான் ஆனங்பால் மன்னன். இன்று மூன்று மீட்டர் அகல வெளி கோட்டை சுவரின் சிதிலமான பகுதிகளையும் ஓரிரு சிதைந்த வாசல்களையும் தான் நம்மால் காண முடிகிறது. குதுப்மினார் உள்ள பகுதிக்குள் தற்போது காணப்படும் இரும்பு தூண் ஆனங்பால் நிறுவிய ஸ்தூபி அல்ல. நான்காம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட இந்த இரும்பு தூணின் பின்னணி வேறு.
தொண்ணூத்தொன்பது புள்ளி எழுபத்திரண்டு சதவீதம் சுத்த இரும்பினால் உருவாக்கப்பட்ட இந்த ஸ்தூபி சுமார் ஆயிரத்து அறுநூறு ஆண்டுகளாக துருப்பிடிக்காதது ஒரு அதிசயம். கி. பி. முன்னூற்று எண்பத்தி ஐந்திலிருந்து நானூற்று பதினைந்து வரை வட இந்தியாவை நெடுக ஆண்ட இரண்டாம் சந்திரகுப்தர் நினைவாக அமைக்கப்பட்ட ஸ்தூபி இது என்றும், அதன் உச்சியில் விஷ்ணுவின் வாகனமாகிய கருடனின் சிலை ஒன்று முன்பு இருந்தது என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். வேறு ஊரிலிருந்து பிற்பாடு குதுப்மினார் பகுதிக்கு இந்த தூண் கொண்டு வரப்பட்டது. கருடன் சிலை போன இடம் யாருக்கும் தெரியவில்லை. தோமார்கள் ஆட்சியமைத்து சுமார் முந்நூறு ஆண்டுகளுக்குப் பிறகு சவுகான் ராஜபுத்திரர்கள் தோமர் ராஜபுத்திரர்களை வென்று டெல்லியை கைப்பற்றினார்கள். இந்த வம்சத்தில் கடைசியாக வாழ்ந்த புகழ்பெற்ற மன்னன்தான் சம்யுக்தை புகழ் மூன்றாம் பிருத்திவிராஜ். கன்னோசி நாட்டு மன்னன் ஜெயச்சந்திரன் மகள் சம்யுக்தையை அவன் காதலித்தும், அவளுடைய சுயம்வரத்துக்கு தன் எதிரியான பிருத்திவிராஜுக்கு ஜெயச்சந்திரன் அழைப்பு அனுப்பாமல் அலட்சியம் காட்டியதும், சுயம்வர வாயிலில் பிருத்திவிராஜ் போன்று ஒரு சிலையை செய்து வாயிற்காப்போன் போல அதை நிற்க வைத்ததும் நமக்கு தெரிந்த விஷயம். இது கேள்விப்பட்ட பிருத்திவிராஜ் புயலாக புரவியில் பாய்ந்து சம்யுக்தையை கடத்திச் சென்றது அவள் ஓகே சொன்ன பிறகுதான். பள்ளி மாணவர்களுக்கு தெரிந்த உணர்ச்சியூட்டும் காதல் வரலாறு. சுமார் கி. பி. ஆயிரத்திலிருந்தே மங்கோலியர்களும் துருக்கியர்களும் ஈரானியர்களும் ஆப்கானியர்களும் இந்திய எல்லையில் தொல்லை கொடுக்க ஆரம்பித்து விட்டதால் மன்னன் பிருத்திவிராஜ் தன் கோட்டையை ஏற்கனவே மேலும் பலப்படுத்தியிருந்தான். கோட்டையின் சில பகுதிகளில் புதிதாக தற்காப்புச் சுவர்கள் எழுப்பினான். இருப்பினும் பிருத்திவிராஜ் மன்னனின் ஆட்சியும் காதல் வாழ்க்கையும் நெடுநாள் நிலைக்கவில்லை. லட்சிய காதலர்கள் வெற்றிகரமாக திருமணம் செய்து கொண்டது செய்து கொண்டு விட்டது கண்டு பொறுக்காமலோ என்னவோ விதி வில்லனுக்கு உதவியது. ஆப்கா ஆப்கானிஸ்தானில் இருந்து படையோடு வந்து சேர்ந்த வில்லன் முகமது கோரிக்கு சம்யுக்தை என்ற பெண்ணை பெண் தேவைப்படவில்லை. அவன் விரும்பியது இந்திய மண், குறிப்பாக டெல்லி. மாற்றானிடம் மண்டியிடக்கூடாது என்று வீரமுழக்கம் செய்த பிருத்திவிராஜ் தனியாக பிரிந்து நின்ற ராஜபுத்திர குறுநில மன்னர்களை மிக குறுகிய காலத்துக்குள் ஒன்று சேர்த்தான். கோரியை எதிர்கொள்ள ராஜபுத்திர படை ஓங்கிய வாட்களுடன் தயாரானது. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு கடைசியில் டெல்லி அருகே நடந்த யுத்தத்தில் ராஜபுத்திரர்களின் படையின் வீரத்துக்கும் ஆவேசத்துக்கும் முன் தடுமாறி தோற்று ஓடியது ஆப்கான் படை. இந்த தோல்வியை சற்றும் எதிர்பாராத முகமது கோரி கோபத்தில் கொந்தளித்தான். சில மாதங்களுக்குள் மேலும் ஒரு பெரும் படையுடன் பஞ்சாப் மாநிலத்தை கடந்து டெல்லியை நோக்கி முன்னேறினான். இந்த முறை புதிதாக பத்தாயிரம் வில்லேந்திய முரட்டுத்தனமான ஆப்கான் குதிரை வீரர்கள் கோரியின் படையில் சேர்த்து கொள்ளப்பட்டிருந்தார். மறுபடியும் யுத்தம் வருவதோ? பலம் கூட்டப்பட்ட பெரும்படை பிருத்திவிராஜுக்கு ஒரு முக்கிய இடத்திலிருந்து மட்டும் உதவி கிட்டியிருந்தால் இந்திய வரலாறு மாறியிருக்கும் தான். தன் மகளை இழந்த அவமானத்தால் இன்னமும் மருகிக் கொண்டிருந்தான் கன்னோசி. மன்னன் ஜெயச்சந்திரன் செல்வாக்கும் படைபலமும் கொண்ட மாமனாரின் உதவி மருமகனுக்கு கிடை கிட்டவில்லை. மருமகனும் உதவி கோரவில்லை. விளைவு வில்லன் வில்லனுக்கு சாதகமாக போனது. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் நடந்த இரண்டாவது யுத்தத்தில் ஆப்கானிய பெரும்படை குள்ளநெறித்தனமான கொரில்லா தாக்குதலுக்கு முன் நேரடிப் போர் புரிந்த ராஜபுத்திரர்களின் படை களைத்துப் போனது. கடைசி வரை வாளைச் சுழற்றி எதிரிகளை வீழ்த்திய பிருத்திவிராஜை ஏராளமான எதிரிகள் சூழ்ந்து கொண்டு சிறைப்படுத்தினார்கள். விலங்கிட்டு ஆப்கான் சுல்தானின் முன் நிறுத்தினார்கள். முதல் யுத்தத்தில் நம்மை மண் கவ்வ வைத்த அந்த ஆபத்தான வீரன் இவன்தான் என்ற நினைப்பு பகீரென மனதில் ஊடுருவியதோ என்னவோ, முகமது கோரி ஆணையிட கம்பீரமாக நின்ற அந்த நிராயுதபாணியான ராஜபுத்திர வீரனின் தலை இரக்கமே இல்லாமல் உடனடியாக வெட்டி வீழ்த்தப்பட்டது. ஆம், இரத்தச் சேற்றில் கிடந்த ஆயிரக்கணக்கான ராஜபுத்திர மாவீரர்களின் உயிரற்ற உடல்களைத் தாண்டித்தான் முகமது கோரியின் படை டெல்லிக்குள் வெற்றி பிரவேசம் செய்ய முடிந்தது. அரண்மனைக்குள் பிரவேசித்த அந்த அந்நிய நாட்டு மன்னன் திகைத்துப் போனான். அங்கே ராணி சம்யுக்தையும் நூற்றுக்கணக்கான ராஜபுத்திர பெண்களும் தீக்குளித்து தங்கள் மறைந்த கணவர்களுடன் ஏற்கனவே வீர சொர்க்கம் புகுந்து இருந்தார்கள். கன்னோசி மன்னன் ஜெயச்சந்திரனையும் முகமது கோரி விட்டு வைக்கவில்லை. கன்னோசி தரைம தரைமட்டமாக்கப்பட்டது. ஜெயச்சந்திரனும் கொல்லப்பட்டான். என்னதான் மனஸ் மனஸ்தாபம் இருந்தாலும் மருமகனின் உதவிக்கே போகாத இந்த துரோகி இன்னும் ஆபத்தானவன். தீர்த்து கட்டுங்கள் இவனை என்று ஆப்கான் மன்னன் குற்றம் சாட்டிவிட்டு கொன்றானா என்று தெரியவில்லை. சில நிமிடங்கள் நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இந்திய வீரர்களுக்கு என்ன குறைச்சல்? முன்னேறிய நாகரிகம், மதிநுட்பம் வாய்ந்த அமைச்சர்கள், படைபலம், முறையான போர்த்திட்டம் எல்லாம் இருந்தும் ஏன் அந்நிய படையெடுப்பின் போதெல்லாம் வெற்றிகளை விட தோல்விகளையே இந்தியர்கள் தழுவ நேர்ந்தது? சரித்திர ஆட்சியாளர்கள் இதற்கு சுவையான பரிதாபமான பல காரணங்களை கூறுகிறார்கள். அந்த காரணங்கள் எல்லாத்தையுமே அடுத்த எபிசோடில் டீட்டெயிலாக பார்க்கலாம்.